அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, புழல் காவாங்கரை சிக்னலில் இருந்து மிக மிக அருகில் இடம் விற்பனை. கண்ணப்பசாமி நகர், இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் மிக அருகில் இடம் விற்பனை. பதினஞ்சுக்கு நாற்பது, சாரி பதினஞ்சுக்கு முப்பது, நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. பத்தொம்போது லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக மிக அருமையான இடம். வாங்க இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது மாதாவரம் டு ரெட் ஹில்ஸ் ஹைவேயில் இருக்கின்றோம். புழல் காவாங்கரை சிக்னலில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து அருகில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த காவாங்கரை ஃபிஷ் மார்க்கெட் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இது மெயின் லேண்ட்மார்க்காக இருக்கின்றது. இங்கிருந்து மிக அருகில் இடம் விற்பனை. கண்ணப்பசாமி நகர், பதினஞ்சுக்கு முப்பது, நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட், மிக மிக குறைந்த அளவு மற்றும் விலையும் பத்தொம்போது லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக மிக குறைந்த விலை. வாடிக்கையாளர்களே, விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. மிக விரைவாக அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க இடத்தை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கண்ண கண்ணப்பசாமி நகர் லேஅவுட்டில் இடம் விற்பனை. ஆறாவது தெரு. வாடிக்கையாளர்களே, இந்த இடம் பதினஞ்சு அடி அகலம், முப்பது அடி நீளம், நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட், வெஸ்ட் ஃபேஸிங், நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட். மிக மிக சிறிய இடம், தொகையும் சிறிய தொகை, பத்தொம்போது லட்சம் ரூபாய். Nineteen lakhs only, price negotiable. உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். காவாங்கரை சிக்னலிலிருந்து மிக மிக அருகில்.
வாடிக்கையாளர்களே, மிக மிக குறைந்த விலை, மிக விரைவாக அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.